அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சரண்யா. இன்னைக்கு முக்கியமான பிரபலம் இசையமைப்பாளர் திரு அழகுமுருகன் சாரை தான் பார்க்க போகிறோம். வணக்கம் சார்.
ஆமாம், நான் இசையமைப்பாளர் அழகுமுருகன்.
உங்களை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்க முடியுமா சார்?
அம்மா, என்னோடய பேர் அழகுமுருகன்.
ஓகே
நான் ஒரு சின்ன இசையமைப்பாளர். நான் இந்த டிவோஷனல் ஆல்பங்களுக்கெல்லாம் இசையமைச்சிட்ருக்கேன். சில குறிப்பிட்ட இசையமைப்பாளர்கள் தான் வேலை பார்த்துருக்கேன்.
ஓகே.
இப்போது அது சினிமா அந்த பண்ணுற அந்த முயற்சிகளில் போயிட்டுருக்குங்கம்மா.
நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்கல்ல சார், இசையமைப்பாளர்கள்லாம் அவங்கள யார்கிட்ட சார் ஒர்க் பண்ணியிருக்கீங்க?
ஆக்சுவலாக நான் வந்து பாடல் பாடுறதுக்காக தான் வந்து சென்னைக்கு வந்து வந்தது. திருச்சியில் படித்தோம், மியூசிக் காலேஜில் படித்தோம். அது வந்து டூ தௌசண்ட் டூ அந்த state first gold medal.
Okay.
அப்புறம் திருவையாறுலாம் பாடும்போது மாம்பழம் சிவா அவங்க சகோதரர்கள் அவங்களால சென்னைக்கு வரவழைக்கப்பட்டு இங்கே இங்கே அம்மாப்பேட்டை கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லுவாங்க, காஞ்சிபுரம் எம்என் வெங்கடவரதன் சொல்லிட்டு அதை பெரிய சங்கீத வித்வான்கள் அவங்களோட கூட இருந்து பாடுறது, இந்த மாதிரி இதுலேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் சினிமா வாய்ப்புகள்லாம் தேடிட்டு இருக்கும்போது
உங்கள் டெஸ்டினி இப்படி தான் போது அது இந்த பக்கம்.
ஆமாம், இப்படி இப்படி தான் நம்ம ஆரம்பித்தது.
ஓகே. ம்
முத முதல்ல அந்த பிரசாத் ஸ்டுடியோ முன்னாடி நிற்போம்.
ம்
ராஜா சார் கார் வருமா, அஞ்சாம் நம்பர் கார் வரும், அது அதே மாதிரி தேவா சார் கார் வருமா அப்படின்னா, ஏன்னா பிரசாத் ஸ்டுடியோவில் ரெண்டு மியூசிக் டைரக்டர் தான் பெரியவங்க ஒர்க் பண்ணுவாங்க.
ம்
இந்த சைடு ராஜா சார், இந்த பக்கம் தேவா சார்.
ஓகே.
அப்புறம் பார்த்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருப்போம். நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு முத முதல்ல என்னை வந்து அந்த சினிமா துறையில் வந்து ஒரு மனிதனாக அங்கீகரித்தது வந்து நான் அன்பு நண்பர் ஸ்ரீகாந்த் தேவா சார் தான். அவர் என்னை பிரசாத் ஸ்டுடியோவில் மைக் முன்னாடி நிற்க வச்சவர் அவர் தான். அதே மாதிரி அந்த எனக்கு மியூசிக் தெரியும் அப்படின்னு என்னை அடையாளப்படுத்தினவர் அவர் தான். தேவா சாரோட ஃபேமிலிக்கும் மொத்த குடும்பத்துக்கும் பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன் நான். சில ஆண்டு காலம் அவங்களோட கூட இருந்து பாடுறது, சின்ன சின்ன ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி இசை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கூட பயணிச்சிருக்கேன். அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஸ்ரீகாந்த் தேவா சாருக்கும் தேவா சாருக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு முதல்ல முதல் பாடல் முதல் பாடல் வந்து திரைப்படத்தில் வந்து பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தவங்க ரஹ்மான் சாரோட அக்கா ஏ ரகனா மேடம்.
ஆமாம்.
அவங்க தான் காதலாகின்ற திரைப்படத்தில் ஒரு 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 பாடல் பாடி அது படத்தில் வச்சாங்க. அவங்களுக்கு பெரிய நன்றி கொடுக்குறேன். முதல் வாய்ப்புன்றது அது காதலாகின்ற படம், திரைப்படமா.
என்ன பாடல் சார்? ஓகே.
அது வந்து குத்து குத்து கும்மாங்குத்து, ஏ போடு போடு டப்பாங்குத்து, ஏ அப்பா குத்து, ஏ அம்மா குத்து, எல்லாமே நாட்டு குத்துடா, அப்படின்னு வரும் பாட்டு. அந்த பாட்டு சரி, அது பாடுறதுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தது ரெகனா மேடம் அவங்க தான். அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன்.
Okay sir.
அப்புறம் நம்ம அதுக்கப்புறம் தினா சார் கூட ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம்.
ம்.
சின்ன சின்ன வாய்ப்புகள், சின்ன சின்ன அவர் கூட ட்ராவல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்து ஒரு உதவியாளராக ட்ராவல் கூட ட்ராவல் பண்ணுறது வாய்ப்பு கொடுத்தாரு. இப்போது சின்ன சின்ன நம்ம டிவோஷனல் பக்தி பாடல்கள்லாம் இசையமைச்சுக்கிட்டு போயிட்டுருக்கு. இதான்.
இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும், இசையமைப்பாளர் சொன்னீங்க, ஸ்ரீகாந்த் தேவா, தீனா சார். உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு ப்ராஜெக்ட் இருக்கும்ல, படம் இருக்கும்ல, ஸோ இது ஒர்க் பண்ண இந்த பாட்டு இன்னும் மைண்ட்லேயே எனக்கு இருக்குது, ஸோ அந்த மாதிரி உங்களால் மறக்க முடியாத ஒரு சில.
இல்லை, மறக்க முடியாதுன்னா எல்லாமே அது ஒவ்வொரு நாளும் ஒரு புது புது பாடலாக உருவாக்குவாங்க. ஒவ்வொரு நாளும் யார் கூட ஒர்க் பண்ணாலும் அது மறக்க முடியாத அனுபவம் தான். ரகனா மேடம் அவங்க கூட ஒர்க் பண்ணுறது பெரிய மறக்க முடியாத அனுபவம். அவங்க வந்து ஒரு ஒரு முறை பாட சொல்லி கேட்டாங்க. அடுத்த முறை வந்து காலையில் ஆறு மணிக்கே ரஹ்மான் சார் ஸ்டுடியோலேயே அந்த பாட வச்சு எனக்கு அந்த காதலாகி படத்தில் முதல் வாய்ப்பு கொடுத்தாங்க.
இல்லை, உங்கள் வாய்ஸ் பயங்கர எனர்ஜி சார், சீரியஸாக.
ஆ அது மாதிரி நம்ம தேவ ஸ்ரீகாந்த் தேவா சார் கூட நீண்ட நாள் பயணிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு.
நீங்கள் பண்ணியிருப்பீங்கல்ல படம் எதனா பண்ணியிருக்கும் போது இந்த படம் எனக்கு இன்னும் மெமரிஸ்லேயே இருக்குது, அது இன்னும் எனக்கு அந்த பாட்டு இன்னும் மைண்டில் இருந்தாகல, அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு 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 பாடல் நம்மளுக்கு நிற்கும்ல, அந்த மாதிரி கேட்குறேன்.
மன்னிக்கணுமா? சாரி.
இல்லை சார், நீங்கள் ஒர்க் பண்ணதுலேயே சில பாடல்கள் உங்களுக்கு இன்னும் மைண்ட்லேயே ஸ்ட்ராங்காக இருக்கும்ல, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி ஒரு நல்ல மெமரிஸ்.
இல்லை, எல்லாமே அவங்க எல்லா பாடலும் ஒவ்வொரு இசையமைப்பாளரும் ஃபுல் எஃபர்ட் போட்டு தான் பண்ணுவாங்க.
ம் ம்
அது மக்களுக்கு எப்படி பிடிக்குதுன்றது அவங்களோட உணர்வுகளை பொறுத்து தான் அதை அங்கீகாரம் பண்ணுவாங்க.
எந்த அளவுக்கு ரீச் ஆகும்? கண்டிப்பாக.
ஆமாம், மற்றபடி எல்லா பாடலுக்கும் எல்லா இசையமைப்பாளரும் முடிஞ்ச வரைக்கும் அவங்களால முழு சக்தி பயன்படுத்தி தான் அதை பண்ணுவாங்க. அதில் எது எதையுமே வந்து நம்ம அது ஆமாம், எல்லாமே நல்லா தான் இருக்கும். இது எதையுமே குறைவாக இருக்க முடியாது. அது மக்களோட ரசனை பொறுத்து தான். நீங்கள் கேட்குறவங்க சார் போல் கேட்குறவங்க அது ஒரு நாடு அது அது அப்படி தான் இருக்கும்.
இப்போ நீங்கள் இப்போ எத்தனை வருஷம் சார் பயணம் பண்ணியிருக்கீங்க இந்த சினிமா?
இப்போ இசைத்துறையிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகள் இருக்குமா. நான் வந்து சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி மியூசிக் காலேஜ் படிக்கிறேம்மா. அதுக்கப்புறம் தந்தையார் இறந்துடுறாங்க. இப்போ ஃபஸ்ட் இயர் முடிஞ்சோன்னே இறந்துடுறாங்க. அப்போ வந்து அதுக்கப்புறம் நண்பர் திரு பழனிசாமி, திரு ரமேஷ் இவங்கெல்லாம் ரொம்ப உறுதுணையாக இருந்து பக்கபலமாக இருந்து நம்ம படிக்கிறதுக்காகவும் சென்னைக்கு வர்றதுக்காகவும் நம்ம ரொம்ப உறுதுணையாக இருந்து, அதாவது சோர்ந்து போயிடக்கூடாது அப்படின்றதெல்லாம் எல்லா எல்லா காலகட்டத்துலேயும் தூக்கி நிறுத்தி நம்மளை வந்து இங்கே சென்னையில் இத்தனை வருஷம்
கண்டிப்பாக நண்பர்கள்.
உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் அந்த நண்பர்கள் கொடுத்த நம்பிக்கை தான். அது மாதிரி இங்கே வந்தோடனே தேவா சார் அவங்க ஃபேமிலி ரொம்ப வேலை கொடுத்து ஒருத்தரை தக்க வச்சுக்கிறது இருக்கு இல்லையா, இத்தனை ஆண்டு காலம் தக்க வைக்கிறது இல்லையா, அது அதை மாதிரி அவங்க இது ஆண்டவனோட ஆசீர்வாதம் தான் நினைப்பாருமா.
கண்டிப்பாக சார். ஓகே சார், இப்போ நீங்கள் இந்த டிவோஷ்னல் பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ நான் கரண்ட்டாக டிவோஷ்னல் சாங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்ட்டு, ஸோ அதை பற்றி சொல்ல முடியுமா சார்?
டிவோஷனல் பாடல் வந்துமா நம்ம இப்போது நம்ம முன்னாள் சன் டிவி நம்ம இங்கே மாரியப்பன் சார் வந்து ஒரு ஒரு நல்ல நண்பர்.
ஓகே.
அவரோட தயாரிப்பில் ஒன்று வந்து நம்ம குழுமாயம்மன், திருச்சி குழுமாயம் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். அதுக்கு வந்து குழுமாயம்மனுக்கு ஒரு பாட்டை பண்ணோம். அது அந்த பாடல் வந்து நல்லா கருப்பு சாமியெல்லாம் வரும். ஒரு நல்ல பெரிய உக்ரமான தெய்வம்.
ம்
திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் பேர் மக்கள் கலந்துக்கிற அளவுக்கு ஒரு பெரிய விழா விழாவாக நடக்கும் குழுமாயம்மன். அந்த பாடல் வந்து குழுமாயி குழுமாயி எங்க குல தெய்வம் குழுமாயி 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 எங்க குல தெய்வம் குழுமாயி, வருது வருது கருப்பு வருது, ஒண்டி கருப்பு வருது வருது, ரத்த குடிக்க வருது வருது, வீச்சருவா மேல நின்னு குட்டி குடிச்சு குறிய சொல்லும், ஒண்டி கருப்பு ஒண்டி கருப்பு, குலுமாயி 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 குலுமாயே.
குழுமாயி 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 குழுமாயே குழுமாயி குழுமாயே எங்க குல தெய்வம் குழுமாயே குழுமாயி குழுமாயே எங்க குல தெய்வம் குழுமாயே. உலக்க சத்தம் உரல சத்தம் கேட்காத தாயே தாயே, உடுக்கு சத்தம் மேல சத்தம் கேட்டுக்கிட்டு இறங்கி வாமா.
உலக சத்தம் ஒரு சத்தம் கேட்காத தாயே தாயே, உடுக்கு சத்தம் மேல சத்தம் கேட்டுக்கிட்டு இறங்கி வாமா.
குழுமாயி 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 குழுமாயே. உடுக்க சத்தம் மேல சத்தம் தப்பு சத்தம் தார சத்தம் கேட்டுக்கிட்டு இறங்கி வாமா. குழுமாயி தாயே அம்மா குழுமாயி குழுமாயே எங்க குல தெய்வம் குழுமாயே.
குலுமாயே குலுமாயே எங்க குலதெய்வம் குலுமாயே.
வருது வருது கருப்பு
இந்த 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 குழுமாயம்மன் சாங்கில் காயத்ரி சதீஷ் பாடியிருக்காங்க. சதீஷ் சார் வந்து சவுண்ட் இன்ஜினியர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காரு. சாந்தினி பாப்பா பாடியிருக்காங்க. அழகுமுருகன் நான் பாடியிருக்கேன். இப்படி ஒரு அது ஒரு சாமி வந்து அதுக்காக ஊரையே திருச்சியவே முழு திருச்சியவே காப்பாற்றக்கூடிய அந்த எல்லை தெய்வம் அந்த அம்மன், அதுக்கு பண்ணுற அந்த சாமிக்கு பண்ணது. அப்புறம் நம்ம ரொம்ப குழுமாயம்மன் திருவிழாவில் ரொம்ப முக்கியம் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம அக்ரஹாரத்தில் இருக்கிறவங்களே வந்து ஆட்டை வந்து பலி கொடுப்பாங்க. ரொம்ப சிறப்பான விஷயம் என்னென்னா, அது வந்து அந்த இடத்துல எந்த பேதமும் இல்லாமல் குழுமாயம்மனுக்கு பலி கொடுப்பாங்க. முதல்ல குழுமாயம்மனுக்கு வந்து அந்த பலி கொடுக்குற குட்டி வந்து அரசாங்கத்தோட குட்டி தான் இருக்கும். அவங்க கலை அந்த பலி கொடுப்பாங்க. அந்த தெய்வத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. கவர்மெண்டோட அந்த பலி ஆடு தான் முதல்ல கொடுப்பாங்க. அது அது வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு, நீண்டகாலமாக. அது ஒரு சிறப்பான தெய்வம். அடுத்து மொத குட்டி கருப்பு குட்டி அரசாங்கம் கொடுக்குதம்மா குலுமாயி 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 குலுமாயே.
முதல் குட்டி கருப்பு குட்டி அரசாங்கம் கொடுக்குதம்மா. முதல் குட்டி கருப்பு குட்டி அரசாங்கம் கொடுக்குதம்மா. குழுமாயி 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 குழுமாயி.
வெக்காளியம்மன் பற்றியும் பாடியிருக்கீங்க அப்படின்னீங்க. ஸோ அந்த பாடலை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
அப்புறம் நம்ம அடுத்து வந்து மாரியப்பன் சார் அவங்க இப்போ குமுதத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்
அவரோட முயற்சியில் நம்ம உறையூர் வெக்காளியம்மன் சாமிக்கு ஆமாம் அந்த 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 பாடல் ரெண்டுக்குமே அவர் தான் வந்து குழுமாயம்மன் பாடலுக்கும்
சார் சார் தான் லிரிக்ஸும் எழுதியிருக்காங்க. ம் ஓகே.
வெக்காளியம்மன் பாடலுக்குமே எல்லா எல்லா முயற்சியும் அவர் தான் பண்ணார்.
பாடல் வரிகள்லாம் சார் எழுதியிருக்காங்க.
நான் மியூசிக் பண்ணி பாடி கொடுத்தேன், எல்லா முயற்சியும் அவர் தான் பண்ணார். ரெண்டு பாடலுமே அவருடைய தயாரிப்பில் தான் நடந்து எல்லாமே சிறப்பாக வந்து அது வந்து அந்த தெய்வம் வந்து வெக்காளியம்மன் சுவாமி வந்து ரொம்ப வந்து காலங்காலமாக இருக்கிற சோழர்களோட தலைநகரம் உறையூர். திருச்சி வந்து சோழர்களின் தலைநகரம் உறையூர். அதில் வந்து வெக்காளியம்மன் தெய்வன்றது கிட்டத்தட்ட அது எப்போ இருந்து இருக்குன்னே தெரியாது. வெட்ட வெளியில் இருக்கும், மேலே கூரை இருக்காது. இந்த வெக்காளியம்மன் சாமி பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியில் இருக்காம கூரையே இருக்காது, ரொம்ப உக்கிரமான தெய்வம். அதுக்கு வந்து ஒரு பாடலை சிறப்பான பாடலை எழுதி நம்ம மாரியப்பன் சார் குமுதம் ரிப்போர்ட்டராக இருக்கார், மாரியப்பன் சார் அவர் தான் எழுதி பாடலை கொடுத்தாரு. நாங்கள் அதுக்கு இசையமைச்சு நானே பாடி கொடுத்தேன். அந்த அந்த பாடல் வந்து வெக்காடி வாராளே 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 வெற்றிகளை தாராளே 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 வெட்ட வெளி அமர்ந்திருக்கும் வெக்காளி வெக்காளி வேண்டுதல தந்தருளும் வெக்காளி வெக்காளி. இந்த வெக்காளி அம்மன் பாடல் வந்து அழகு முருகன், காயத்ரி சதீஷ், சாந்தினி பாப்பா, சவுண்ட் இன்ஜினியரில் நம்ம சதீஷ் சார் ஒர்க் பண்ணியிருக்காரு. வெக்காளி வாராளே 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 வெற்றிகளை தாராளே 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 வெட்ட வெளி அமர்ந்திருக்கும் வெக்காளி வெக்காளி வேண்டுதலை தந்திடுவா வெக்காளி வெக்காளி இப்படி ஒரு பாட்டு. அது ரொம்ப வருங்கம்மா. அது அந்த இரண்டு பாடலுமே திருச்சி மக்கள்கிட்ட ரொம்ப நல்ல வரவேற்பு கிடைச்சது. திருச்சி மக்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்து இந்த இந்த வெக்கா இந்த வெக்காளியம்மன் பாடலை வந்து பத்மஸ்ரீ தாமோதரன் சார் தான் வெளியிட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன்.
வெட்டவெளி அமர்ந்திருக்கும் வெக்காளி வெக்காளி வேண்டுதல தந்தருளும் வெக்காளி வெக்காளி. வெட்டவெளி அமர்ந்திருக்கும் வெக்காளி வெக்காளி வேண்டுதல தந்தருளும் வெக்காளி வெக்காளி.
வெட்டவெளி அமர்ந்திருக்கும் வெக்காளி வெக்காளி வேண்டுதல தந்தருளும் வெக்காளி வெக்காளி. வெட்டவெளி அமர்ந்திருக்கும் வெக்காளி வெக்காளி வேண்டுதல தந்தருளும் வெக்காளி வெக்காளி.
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் திருப்பத்தூர் ராஜகாளி அம்மன், அது வந்து கிட்டத்தட்ட பெரிய அறுபது அடி உயரமான ஒரு ராஜகாளி அம்மன் உக்கிரமான தெய்வம். அது அந்த சுவாமிக்கு வந்து ரெண்டு பாடல், ராஜகாளி அம்மனுக்கு ரெண்டு பாடல் வந்து டிவோஷனல் சாங்ஸ் பண்ணி கொடுத்தோம்.
Super.
அது நல்ல வரவேற்பு பெற்றது. அதுக்கப்புறமா இப்போது
Next current project.
இப்போ இப்போ ரீசெண்டாக இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி சட்டுந்தாங்கல் நம்ம அந்த ஆர்கட் பக்கத்தில் இருக்கிற அந்த கன்னியம்மன் அந்த அதுக்கு வந்து சாங் பண்ணி கொடுத்தோம். அது அதில் வந்து நம்ம நிவேதிதா பாப்பான்னு அவங்க ஸ்லோகன்லாம் பாடியிருக்காங்க. அதுக்கு ரெண்டு சாங்ஸ் பண்ணி கொடுத்தோம், இசையமைச்சு பாடி கொடுத்தோம்.
சரிங்க
அது நல்லபடியாக நல்லபடியாக வந்திருக்கு. அதை வந்து வெளியிட்டதை வந்து நம்ம தலைமை நீதியரசர் திரு முரளிதரன் சார் தான், அவர் தான் வெளியிட்டாங்க. அவருக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த த இதை தயாரித்து கொடுத்த யோகேஷ் பிரியா மேடம் சார் அவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார். இப்போது நீங்கள் நிறைய டிவோஷ்னல் இந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இதுக்கப்புறம் வேறு எதுனா ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி லைக் கட்சிக்கு இந்த மாதிரி பாடல்கள் எதுனா பண்ணுறது?
ஆமாங்கம்மா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா.
ம்
ஆனால் முத முதல்ல இந்த பாடல் பண்ண ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த ஜல்லிக்கட்டு அதில் தான் அதில் தான் பாடினோம். அப்போ தான் வந்து வேணுண்டா வேணுண்டா ஜல்லிக்கட்டு வேணுண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜல்லிக்கட்டு பாடல் சொன்னோம். அது ஆமாம், மற மறக்க முடியாத எல்லாரோட நம்மளுடைய தமிழர்களோட உணர்வு சார்ந்த விஷயம்.
அது ஒரு மறக்க முடியாத ஒரு பெரிய பெரிய
அது வந்து எல்லாரும் மியூசிக் பண்ணாங்க, நிறைய பேர் மியூசிக் பண்ணாங்க. இப்போ நம்மளும் அது பாடல் பண்ணியிருந்தோம். அது நல்ல வரவேற்பு இருந்துச்சு.
அது ரெண்டு லைன் பாட முடியுமா சார்?
வேணுண்டா வேணுண்டா ஜல்லிக்கட்டு வேணுண்டா, வேணுண்டா வேணுண்டா ஜல்லிக்கட்டு வேணுண்டா.
Okay sir. So அதுக்கப்புறம்
அப்புறம் அப்புறம் இது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ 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 கடைசியாக வந்து நம்ம திராவிட இயக்க பாடல் ஒன்று பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து நம்ம பெரிய அளவில் சில முக்கியமானவங்களோட அனுமதிக்காக காத்துட்ருக்கேன்.
ஓகே,
அது நல்லா நல்லா பண்ணியிருக்கு. அதாவது இந்த நம்ம ஒரு சமூகம் சார்ந்த அது ஒரு பாடல், அது வந்து நல்லா செஞ்சுருக்கு.
பல தடைகள் மீறி எல்லாமே அது நல்லபடியாக பெரிய சக்ஸஸ் வர்றதுக்கு எங்கள் டீம் சார்பாக விஷ் பண்ணுறோம் சார்.
வெயிட் பண்ண ஆமாம். இப்போ இப்போ இந்த நிறைய எல்லா எல்லாருமே வந்து இசை தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச முறையில் முயற்சி பண்ணுறாங்க. நிறையா சாதித்தவங்களும் அவங்க தங்களை நிலைநிறுத்திக்கிறதுக்காக போராடிக்கிட்டே தான் இருப்பாங்க. நமக்கு வெளியிலிருந்து பார்க்கும்போது தெரியாது.
கண்டிப்பாக
ஆனால் அவங்க பக்கத்தில் போகும்போது தான் அவங்க வந்து அவங்க அந்த அந்த இடத்த விட்டு இறங்கக்கூடாதுன்றதுக்காக புதுமையான முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அவங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருப்பாங்க,
ரொம்ப எஃபோர்ட் போடுவாங்க எல்லாருமே. மியூசிக் டைரக்டர் ஆகட்டும், ஹீரோயின்ஸ் ஆகட்டும், ஹீரோ ஆகட்டும், டைரக்டர்ஸ் ஆகட்டும், கேமராமேன்ஸ், யார் எந்த சின்ன ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும் பெரிய ஆர்டிஸ்ட், அவங்களோட அந்த இடத்த விட்டு அவங்க இறங்கிடக்கூடாதுன்றதுக்காக அந்த இடத்த தக்க வச்சுக்கிறதுக்காக ரொம்ப போராடிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஒரு போராட்டம்.
நிறையா புது முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அது மாதிரி இந்த இந்த சென்னை தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் நிறையா பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் என்னை போல் இருக்கிறவங்களும் அடையாளப்படுத்துகிற உங்கள் சேனலுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
இந்த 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 இரண்டு வெக்காளியம்மன் பாடலுக்கும் குழுமாயிஅம்மன் பாடலுக்கும் எடிட்டர் சரவணன் சார் ஒர்க் பண்ணியிருக்காங்க. திருச்சி மணிகண்டன் சார் வந்து கேமரா பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் நம்ம திருச்சி குழு புத்தூர் குழுமாயி அம்மன் சாமிக்கு எந்த பாடலும் பண்ணல. Thiru Mariappan sir Sun T V கேமராமேனாக இருந்தவர் மாரியப்பன் சார், அவருடைய பெருமுயற்சியில் தான் இப்போ வந்து குமுதத்தில் ஒர்க் பண்ணுறாரு. அவருடைய பெருமுயற்சியில் தான் குழுமாயி அம்மனுக்கு ஒரு பாடல் வந்து ஒரு ஆக்ரோஷமான பாடல் நம்ம இசையமைச்சு கொடுத்துருக்கோம்.
பாடகரும் இசையமைப்பாளரும் ஆன அழகு முருகன் அவரை பற்றி பல சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம பார்த்தோம். அவரோட டிவோஷனல் ஆல்பம்ஸ், அவரோட இசை பயணம், இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் ஷேர் பண்ணார். ஸோ அவர் மென்மேலும் இன்னும் வளர எங்கள் டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கிறோம். பல சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.